வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ பார்வதிக்கு மொட்டை கடுதாசி அமைச்சிருக்காங்க. அதுதான் அங்கே ஒரு பெரிய பிரச்சனையா Promo 1ல வெளியாகி இருந்தது. ஸோ இதை எல்லாரும் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பார்வதிக்கே மொட்டை கடுதாசியா நான் வந்து சும்மா விட மாட்டேன். இதை யார் எழுதுறது? அதை பார்வதிக்கும் தர்மலிங்கம் சாருக்கும் ஏதோ, பார்வதியில வசந்தி தர்மலிங்கம் ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு லவ் இருக்கிற மாதிரி ஒரு கடிதாசி எழுதிட்டாங்க. அது ஒரு பெரிய இஷ்யூவா எடுத்து அந்த இஷ்யூவை பேஸ் பண்ணி தான் இந்த ப்ரொமோ வெளியாகி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சில தகவல்கள். ஸோ அதன் அடிப்படையில் தான் இந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ பார்வதிக்கே மொட்டை கடுதாசியா, என்னப்பா அது அப்படின்னா, பார்வதியும் தர்மலிங்கம், அதாவது நம்ம அமித் சாரும் சமையல் கட்டிலே வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த மொட்டை கடுதாசி எழுதியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது அநேகமாக வியானா எழுதியிருக்கலாமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது. அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் தான் நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா ஒரு விஷயங்க, இதுல சூப்பரான பல விஷயங்கள் அடங்கி இருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. இந்த கடுதாசியை பொறுத்த வரைக்கும் இந்த கடுதாசியில பல விஷயங்கள் நடந்திருக்கு. பார்வதி அக்கா எப்பவுமே வந்து நிறைய லவ் கண்டென்ட் கொடுப்பாங்க. அந்த லவ் கண்டென்ட்டுக்கு பதிலாக இந்த விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா கண்டிப்பா அவங்க வந்து காலையில ஒண்ணு மத்தியானம் ஒண்ணு வச்சிருந்தாங்க. அது ஆனால் வேற மாதிரி போயிடுச்சுன்னு வச்சுங்க. இப்ப வந்து பார்வதி அக்காவுக்கு லவ் லெட்டர் கொடுத்து, சாரி மொட்டை கடுதாசி கொடுத்து அதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கியிருக்காங்க. அது பயங்கரமா கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நல்லாவே தெரியுதுங்க. Welcome Lokesh, welcome. Today Bigg Boss லைவா அப்படின்னா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? பாரு ஃபர்ஸ்ட் பிளேஸ். இல்லைங்க இல்லைங்க இல்லை, அதெல்லாம் இல்லை. அப்படி வர்றதுக்கு வாய்ப்பே ரொம்ப கம்மிங்க, வாய்ப்பு ரொம்ப கம்மி. இருந்தா சொல்ல போறோம். நான் எனக்கு அப்டேட்ஸ் வரல, இன்னும் வந்ததுன்னா சொல்றேன். யூஸ்வலா மதியானத்துக்கு மேலதான் வரும். அன்னைக்கு ஏதோ சீக்கிரம் வந்துருச்சு, பட் மதியானத்துக்கு மேலதான் வரும் அப்டேட். பட் எனக்கு இது வரைக்கும் எதுவும் வரல. வந்ததுன்னா நான் அப்டேட் பண்ணேன். வந்துருச்சு வந்துருச்சு. ஆமாங்க ஆமாங்க, ஆமா ஆமா. ஓகே, நான் அஃபிஷியல் ஓட்டிங் நான் இமீடியட்டா போடுறேன், இமீடியட்டா போடுறேன். ஆமா ஆமா ஆமா, அது கொஞ்சம் சர்ப்ரைஸா இருக்கட்டும், நான் சொல்றேன். ஆமா ருகேஷ் ஆமா ஆமா, வந்துருச்சு வந்துருச்சு, நான் சொல்றேன். சொல்லுங்க உண்மையா? ஆமா ஆமா ஆமா, அதை மட்டும் சொல்றேன். இன்ஃபர்மேஷன் நான் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து நான் அது அஃபிஷியல் ஓட்டிங் வீடியோ போடுறேன். பார்வை ஹர்ட் பண்ணுவாங்க, பிபி கொஞ்சம் ஓவரா கத்துறாங்க. அதுதான் இன்னைக்கு அந்த ப்ரொமோ வந்துச்சு இல்லையா, அதன் மூலமாக கூட இருக்கலாம். Today Bigg Boss live Divya yesterday night ஒர்ஸ்டா பண்றாங்க. அதாவது கண்டென்ட் தானங்க அது, அது எப்படி ஒர்ஸ்ட்னு சொல்ல முடியும்? It's a content, அவ்வளவுதான். ஆமா, சூப்பர் சூப்பருங்க. பார்வதிக்கு மொட்டை கடுதாசி அமிச்ச உடனே இப்ப பார்வதி தான் கண்டென்ட் கொடுக்குறாங்கிற மாதிரி போட்டு போறாங்க. பார்வதி கொஞ்சம் அமைதியா இருக்காங்க. அதனால பார்வதி கூட நம்பர் 1க்கு வரலாம். நான் தான் டாப் 5ல சொன்னேன்ல, டாப் 5ல இருக்கிற யாருக்கு வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்ப பார்வதிக்கு மொட்டை கடுதாசி அமிச்ச நபர் யாரு? அதுதான் பெரிய கண்டென்ட் ஆக போகுது. பார்வதி நல்லா ஹர்ட் ஆகிட்டாங்க. ஆமா ஆமா, பயங்கர ஹர்ட் ஆகிட்டாங்க. உங்க ஆள் நம்பர் 1க்கு வந்துட்டாங்கப்பா, கிரண் வினோ வா வாங்க. இன்னைக்கு அது நான் நாளைக்கு அது இருக்குமான்னு தெரியாது, பட் இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. ஆமா ஆமா, பட் அவங்க அமிச்சிட்டாங்க, பட் நான் தான் பார்க்காம இருக்கேன். ஓ, Promo 2 நான் என்ன இன்னொரு 15 நிமிஷம் நான் அது ஒரு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து பேசிடலாம். நான் இது ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு போயிடுறேன். ஸோ பார்வதிக்கே மொட்டை கடுதாசி அமிச்ச நபர் யாரு? அநேகமா வியானாவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வேற யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. லவ் கண்டென்ட் அந்த மாதிரி ஏதோ பேசி ஏதோ பண்ணிட்டாங்க போல் இருக்கு. அது பெரிய அளவுல பிரச்சனையாகி இருக்கிறது. அதனால அடிச்சு துவம்சம் பண்றாங்க பார்வதி. எனக்கு மொட்டை கடுதாசி அமிச்ச நபர் யாரு, அது தெரிஞ்சே ஆகணும், அதை விசாரிக்காம விடக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு அதை வச்சுதான் ஏகப்பட்ட விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. லெட்டர் பை திவ்யா இன் லைவா? ஓ ஓகே ஓகே ஓகே. ஓ திவ்யா எழுதிட்டாங்களா? Alex welcome Alex. Oh okay. இது கண்டென்ட்டா வரதானாங்க செய்யும். அதாவது யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும்ல. அது கடுதாசி பார்வதி வந்து இனிமேல் திவ்யா கிட்ட சண்டை போட மாட்டேன்ட்டு நைட்டெல்லாம் சண்டை போட்டாங்க. அதாவது பார்வதி வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீ எனக்கு கண்டு திவ்யா வந்து நீ எனக்கு கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க ஆஸ் வார்டனா. நான் வந்து வசந்திமா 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 10 தடவை கூப்பிட்டேன், ஆனா நீங்க காதுலே வாங்கல மேடம் அப்படின்னு சொல்லி நைட்டு ஒரு பிரச்சனை பண்ணாங்க. ஐயோ இனிமே நான் கேட்டுக்கிறேன் மேடம், கேட்டுக்கிறேம்மா, கவலைப்படாதம்மா, இனிமே நான் உனக்கு அட்டென்ஷன் கொடுக்குறேம்மா அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு கூட இப்ப வசந்திமான்னு கூடும்போது திவ்யா கூப்பிட்டாங்க. ஆனா பார்வதி வந்து அதுக்கு அட்டென்ஷனே கொடுக்கல. அதுதான் பெரிய பிரச்சனை. அப்படியே ஓடிட்டே இருக்கு. ஓகே மக்களை, பாக்குற எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க. புதுசா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல நம்ம சேனலோட வாட்ஸ்அப் குழு லிங்க் நான் போட்டிருக்கேன். ஸோ அதுலயும் ஜாயின் பண்ணிக்கோங்க, தெரிவிக்க விடுங்க. Okay, super super guys. So பார்க்குறவங்க ஒரு லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க. ஆமாம், லைக் போட்டீங்கன்னா ரெக்கமெண்டேஷன் போகும். ஸோ பார்வதிக்கு யார் மொட்டை கடுதாசி எழுதுனாங்கிறதையும் இங்கே பார்த்துடலாமா? பார்வதிக்கே மொட்டை கடுதாசியா? என்னப்பா அநியாயம் பண்றீங்க நீங்க? பார்வதி யார் தெரியுமா? எவ்வளவு உத்தமி தெரியுமா? அவங்க யாரும் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டாங்க. அவங்கள போய் இப்படிலாம் சொல்லிட்டீங்களப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்பி விட்டாங்க மக்கள். ஆமா, ஸோ இது வந்து இருக்கதான் செய்யுங்க பிரச்சனை வந்து. ஆமா, வியனா தான். ஆமா ஆமா, திவ்யா இல்லை, வியனா தான் இருக்கும். ஃபன்னா தான் சார் இருந்துச்சு, கேரக்டர் அசாசினேஷன் மாதிரி இல்லை. மார்னிங்ல இருந்து பாரு பண்றதை தான் திவ்யா ரோட் சார். இல்ல இப்ப திவ்யா எழுதலையா, வியானா தான் எழுதுனாங்கன்னு சொன்னாங்க. வியானா தான் அப்படி பண்ணான்னு போட்டிருக்காரு கிரண். வியானா தான் பண்ணுவாங்க அவங்க. திவ்யா அந்த மாதிரி எழுத மாட்டாங்க. ஏன்னா அவங்க நல்ல பொண்ணா இந்த வாரம் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கல்ல திவ்யா, அதனால அவங்க பண்ண மாட்டாங்க. பட் இவங்க பாரு எழுதியிருப்பாங்க. பாரு எழுதி இருக்கிறதுக்கான அனைத்து வாய்ப்புகள் சார் பாருங்கிற வியானா எழுதுறதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா வியானா தான் நிறைய மொட்டை கடுதாசி பண்றாங்க. இன்னும் யூனிஃபார்முக்கு வரல, இனிமே தான் அந்த இது Promo 1 வரும் போல இருக்கு.
லைவ்ல வந்துருச்சா? இல்லையே, லைவ்ல அவங்க ட்ரெஸ் மாத்தலையே அவங்க. எங்க திவ்யா எழுந்த மாட்டாங்க. ஆமா பாருங்க, லட்சுமி பிரியாவுக்கு அவ்வளவு நம்பிக்கை அவங்க மேல. எஸ் கிரண் வினோத் கிட்ட பாரு இப்படி பேசாம இந்த வீக் வெளியே போனா நல்லா இருக்கும்னு சொன்னா பயமா இருக்கு. வினோத் கிட்ட பாரு இப்படி பேசாம பேசாம இந்த வீக் வெளியே போனா நல்லா இருக்கும்னு சொன்னாங்களா? ஓகே ஓகே, போக மாட்டாங்க, போக மாட்டாங்க, போக மாட்டாங்க. அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. But let's see. But என்னை பொறுத்த வரைக்கும் பார்வதி வந்து ரொம்ப அழகாக தான் கொண்டு போறாங்க. But let's see, let's see, let's see. But என்னை பொறுத்த வரைக்கும் பார்வதி வெளிலலாம் போக மாட்டாங்க. டாப் 5ல கண்டிப்பா இருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஒருவேளை யாராவது கம்ருதீன் சரியா பண்ணலன்னா அவர் 4வது இடத்துக்கு போவாரு. அப்படின்னா திவ்யா கீழே போனா திவ்யா கீழே போயிடுவாங்க. எப்படி வேணா சான்ஸ் இருக்கலாம். ப்ராபபிலிட்டி வினோத், விக்கல்ஸ், திவ்யா, பார்வதி, கம்ருதீன், இந்த 5 பேர் தான். அந்த 5 பேர் யாருக்கு வேணாலும் முன்னாடி பின்னாடி வரலாம். ஏன்னா இந்த வருஷம் வந்து டேட்டா வந்து பயங்கரமா கன்ஃபியூஸ் பண்ணுது நம்மள. ஆமா, திவ்யா விக்ரம் now road சாரா? ஓ, திவ்யா விக்ரம் இப்ப எழுதுறாங்களா? ஓ ஓகே ஓகே. வார்டன் அவங்க டேபிள் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் பார்வதி வந்து இன்னும் அந்த கண்டென்ட் வைஸ் இன்னும் நிறைய பண்ணணும். பட் அவங்க நிறைய யோசிக்கிறாங்கன்னு தோணுது இப்ப. அதாவது ரஃபா பேச வேண்டாம் அப்படின்லாம் யோசிக்கிறாங்க போல இருக்கு. அதுதான் அந்த மாதிரி இல்லாம இறங்கி அடிச்சாங்கன்னா திவ்யா விட சூப்பரா வரலாம். ஆனா பார்வதி அப்படி செய்ய மாட்டேங்கிறாங்க, அதுதானே பிரச்சனை. பார்க்கலாம். எஸ் மக்களை, பார்க்குறவங்க லைக்கை போடுங்க, லைக்கை போட்டு பாருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய வாட்ஸ்அப் குழுவோட லிங்க் அங்க இருக்கு, பாத்துக்கோங்க. தெரிவிக்க விடுங்க மக்களே. ஆமா, 52 பேர் பாக்குறீங்க. ஸோ எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. திவ்யா தான் ரைட் பண்றாங்களா? Okay okay okay. Viana போட்டும் this week. ஆமா, வியானா தான் போகணும் அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். நான் ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டுறேன், போட்டுட்டு அப்படி தூள் கிடப்போம். லிங்க் சென்ட் மியா லொகேஸ்வரன் லிங்க். நம்ம இதுல பேசுறாங்க, நம்ம ஒரு 12:30 1 மணிக்கு பேசலாம். நான் வந்துடுறேன், கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன். கண்டிப்பா பேசுவோம், கண்டிப்பா பேசுவோம். பார்வதிக்கே மொட்டை கடிதாசி எழுதிய அந்த நபர் யார் அப்படிங்கிறதா இப்ப நம்ம பெரிய பிரச்சனை. இப்ப திவ்யாவா அல்லது பாரு இது வியானாவான்னு போட்டுடலாம். நெக்ஸ்ட் வீக் திவ்யா வெர்சஸ் பாரு இருக்கும் போல. ஆமா ஆமா, அப்படிதான் போவாங்க, அப்படிதான் போவாங்க. அதுல யார் வின் பண்றாங்களோ அவங்க தான் நேரா டைட்டிலுக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம். பட் எனக்கு தெரிஞ்சு திவ்யா வந்து சூப்பரா அதை மேனேஜ் பண்ணுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம், பார்க்கலாம். இந்த மொட்டை கடுதாசி எழுதியது திவ்யாவா, திவ்யா ஆர் வியானா அப்படின்னு நான் ஒரு கேள்வி கேட்குறேன். அதுக்கு பதில் சொல்லுங்க. நிச்சயமா அதுக்கும் பார்த்துடலாம். ஓகே கைஸ், அவ்வளோதான், சிம்பிள். இது யார் எழுதுனாங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ மீண்டும் வந்து ப்ரொமோ 2ல சந்திக்கலாம். Okay guys, thank you, thank you all, thank you all, bye bye to.